அனைவருக்கும் வணக்கங்க. நான் Kavitha venugobal, கோவையிலிருந்து. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை தீப திருநாளை பற்றியும், தினமும் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், திருவண்ணாமலை தீபம், இன்னும் பல தகவல்கள் இந்த பதிவில்லைங்க. தினமும் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகுதுங்க. ஒளி வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனை விளக்கேற்றி வழிபடும்போது எல்லா விதமான மங்களங்களும் நம்ம வீட்டில் உண்டாகுதுங்க. தீபத்தில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, சரஸ்வதி, துர்க்கைன்னு முப்பெரும் சக்திகளும் இருக்கிறாங்க. தீப ஒளி புற இருளை போக்குறது மட்டும் இல்லாமல் அக இருளையும் போக்குதுங்க. நேர்மறையான எண்ணங்களையும் நேர்மறையான சிந்தனைகளையும் உண்டாக்குதுங்க. தினமும் இரண்டு வேளையும் விளக்கேற்றி வழிபடும் போது அனைத்து மங்களங்களும் நம்ம வீட்டில் உண்டாகுதுங்க. சரி, நம்ம இந்த விளக்கு போடுறோம் இல்லைங்களா, விளக்கு போட்டு விட்டு அந்த திரியை என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நிறையா பேத்துக்கு தெரியறதில்ல. போட்ட திரியிலேயே மறுபடியும் மறுபடியும் எண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டுட்ருக்குறோம். அது தவறு அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. ஒவ்வொரு முறை விளக்கு போடும்போதும் புதிய திரியை நம்ம பஞ்சு திரியை பயன்படுத்தி போடணுங்க. கார்த்திகை மாதத்தில் என்னென்ன சிறப்பு, கார்த்திகை தீபத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்கலாங்க. கார்த்திகை அப்படின்னாவே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது முருகப்பெருமான். முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். திருவண்ணாமலையில் தன்னுடைய தந்தையாகிய அண்ணாமலையாருக்கு இடம் கொடுத்தவர் முருகப்பெருமான். ஆமாங்க, அதனால தான் எல்லா சிவன் கோயிலும் பார்த்தீங்கன்னா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சாமி கும்பிடுறோம் இல்லைங்களா. ஆனால் திருவண்ணாமலையில் மட்டும் அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு தான் நம்ம கும்பிடுறோம். அதுக்கு காரணம் முருகப்பெருமான் தன் தந்தைக்கு இடம் கொடுத்து அண்ணாமலையார் அங்கே நம்மளுக்காக அருள் புரிஞ்சிட்டு இருக்கிறனால தாங்க. கார்த்திகை அப்படின்னாவே நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது திருக்கார்த்திகை தீப திருநாள் தான். அப்போ அந்த திருக்கார்த்திகை தீப திருநாளில் மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதம் பூரா விளக்கேற்றி வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எல்லா செல்வங்களும் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. காலையில் எந்திரிச்சோடனே விடிய காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னால் 2 அகல் விளக்குகளை நம்மளுடைய வாசலில் வச்சு விளக்கு போடணும். விளக்கு போடும்போது விளக்கு கடியில் இலையை வச்சு போடணும். வாழை இலை, அரச இலை, ஆலை இலை, இந்த மாதிரி ஏதாவது இலைகளை வந்து விளக்கு கடியில் வச்சு போடணும். அப்படி இலைகள் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தட்டத்தை வச்சு போடலாங்க. இந்த மாதிரி இரண்டு வேளையும் நம்ம விளக்கு போடும்போது எல்லா விதமான செல்வங்களும் நம்மளுக்கு வந்து சேருதுங்க. அப்போ கார்த்திகை மாதத்தில் பிரார்த்தனை செஞ்சுட்டு நம்ம குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு உப்பு, மஞ்சள், குங்குமம் அப்படிங்கிற மங்களகரமான பொருட்களை எல்லாம் நம்ம வீட்டுக்கு வாங்கும்போது எல்லா விதமான மங்களங்களும் நம்ம வீட்டுக்கு சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப திருநாள் வருகின்ற டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அன்னத்தன்னைக்கு நம்ம வீட்டில் 27 விளக்குகள் போட்டு நாம் வழிபடலாம். 27 விளக்குகள் போட முடியாதவங்க 9 விளக்குகள் போடலாம். அப்படியும் முடியலைன்னா ஒற்றைப்படையில் நம்மளுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ விளக்குகள் போட்டு வழிபடலாங்க.
திருவண்ணாமலை தீபம். திருவண்ணாமலை அப்படின்னாவே திருவண்ணாமலை நினைச்சாலே முக்தி. திருவண்ணாமலையில் போடக்கூடிய தீபத்தை பார்த்தாலே மோட்சம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அங்கே திருவண்ணாமலையில் சிவனே மலையாக அமர்ந்திருக்கிறதாகவும் சித்தர்கள் பூமியாகவும் தமிழகத்தில் மிகப்பெரிய ஆன்மீக தலமாகவும் விளங்குவது திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலை திருக்கோயிலில் 365 நாட்களும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதினாலும் பௌர்ணமி நாட்களில் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து வழிபடுறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா கார்த்திகை பௌர்ணமி எப்போ பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து வழிபடுறாங்க. ஜோதி வடிவமாக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் காட்சி கொடுத்த நாள் தான் இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள். அந்த நாள் தான் நம்ம எல்லாரும் தீப ஒளியாக இறைவனை நம்ம வழிபடுறோம். அந்த மகா தீபம், அந்த மலையில் மகா தீபம் ஏற்றி வருடம் ஒரு முறை மகா தீபத்தை கொண்டாடுறோம். இந்த மகா தீபத்தை பார்த்தோம்னா எல்லா பிறவிலும் செய்த பாவங்களும் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுன்னு விட்டு தான் நம்ம வீட்டில் விளக்கேற்றணுமா, அதுக்கு முன்னாலேயே ஏற்றலாமா அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்குதுங்க. அதுக்கு முன்னாலேயும் ஏற்றலாம், அதுக்கு பின்னாலேயும் நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் வந்து திருவண்ணாமலை தீபத்தை பார்த்து விட்டு நம்ம வீட்டில் விளக்கேற்றுனா அது ரொம்ப சிறந்ததுங்க. திருவண்ணாமலை தீபத்தை பார்த்தோம்னா முப்பிறவியிலும் எப்பிறவியிலும் எந்த பிறவியில் செஞ்சிருந்த பாவங்களானாலும் போயிடும், புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் திருவண்ணாமலை தீபத்தை பார்த்து விட்டு நம்ம வீட்டில் விளக்கேற்றுறது சிறந்ததுங்க. திருவண்ணாமலை சுற்றி 14 கிலோமீட்டர் கிரிவல பாதை இருக்குது இல்லைங்களா? அந்த கிரிவல பாதையில் அஷ்டலிங்கங்கள் நம்மளுக்கு அருள் புரியுறாங்க. அஷ்டலிங்கங்களையும் நம்ம வழிபட்டுட்டு ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு விதமான பயன்கள் இருக்குது. ஒவ்வொரு லிங்கத்தை கும்பிடும்போது ஒவ்வொரு விதமான பயன்கள் இருக்குதுங்க. என்னென்ன லிங்கம் அப்படின்னு பார்க்கலாங்க. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானிய லிங்கம் அப்படின்னு அஷ்டலிங்கங்கள் அங்கே இருக்கிறாங்க. போகும்போது ஒவ்வொருத்தரும் அஷ்டலிங்கத்தையும் வழிபட்டு எல்லா பலன்களையும் கிடைக்க வேணும் அப்படின்னு வேண்டிக்கிறேனுங்க. அது மட்டும் இல்லைங்க, திருவண்ணாமலை அப்படின்னாவே மூர்த்தி, தலம், தீர்த்தம்னு மூவகை சிறப்புகள் கொண்டது திருவண்ணாமலைங்க. இங்கே திருவண்ணாமலை தீப திருநாளை தாண்டி தீர்த்தங்கள் இங்கே நிறைய இருக்குதுங்க. அந்த தீர்த்தங்கள் ஒவ்வொரு தீர்த்தத்துலேயும் நம்ம குளித்து வழிபடும் போது ஒவ்வொரு விதமான நன்மைகள் கிடைக்குதுன்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அது என்னென்ன தீர்த்தங்கள்னு சில தீர்த்தங்களை இங்கே பார்க்கலாங்க. சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம், நிருதி தீர்த்தம், குபேர தீர்த்தம், அஸ்வினி தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், வசிஷ்ட தீர்த்தம்னு இன்னும் பல்வேறு தீர்த்தங்கள் இங்கே இருக்குதுங்க. இந்த தீர்த்தங்களையெல்லாம் நம்ம குளித்து வழிபாடு செஞ்சோம்னா என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. ஆகவே இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளில் அனைவரும் விளக்கேற்றி வழிபடுவோம். எல்லா நாட்களையுமே நம்ம ரெண்டு வேளையும் வீட்டில் விளக்கேற்றி அனைத்து செல்வங்களையும் பெறுவோம் அப்படின்னு சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுவது கவிதா வேணுகோபால். நன்றி, வணக்கங்க.